வணக்கம், welcome to lateral KALVI. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய இலக்கியம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இன்றைய இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் போன வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கோபல்ல கிராமம் கி ராஜநாராயணன் அவர்களோட புத்தகத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த புத்தகம் தான் அது காலச்சுவடு பதிப்பகத்துலேருந்து கொடுத்துருக்காங்க, என்கிட்ட இருக்கிறது. ஓகே, இப்போ நம்ம போகலாம். இந்த நாவல் வந்து எழுதப்பட்ட காலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1970களில் வந்து எழுதப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் வந்து எழுதப்பட்டிருக்கு, இந்த நாவல். ஓகேங்களா? 1970களில் எழுதப்பட்டிருக்கு. அந்த டைம்ல இந்த அளவுக்கு பேச்சு மொழியை வந்து ஒரு எழுத்து நடையில கொண்டாந்தது யாருமே இல்லை. ஓகேங்களா? இவர் தான் வந்து அந்த பேச்சு வழக்கையும் எழுத்து வழக்கையும் அப்படியே ரெண்டையும் ஒன்றிணைச்சு கொண்டாந்தது. ஓகேங்களா? அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எழுத்தாளருங்கிற அந்த முறையில தான் வந்து எல்லாரும் சொல்லப்படுவாங்க. இந்த எழுத்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த அளவுக்கு அந்த எழுத்து வந்து ரொம்ப ரொம்ப வந்து அர்த்தம் புரிஞ்சதா பல அடுக்குகள் கொண்டதா இருக்கும். ஆனா இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நாவல் வந்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா வந்து கோபல்ல கிராமம் பார்த்தீங்கன்னா ஒரு எளிய மனிதர்கள், ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப ஒரு கிராமத்து மக்கள் வந்து பேசுற அதே வார்த்தையை அந்த அந்த அளவுக்கு ரொம்ப என்ன சொல்றது, மக்களுக்கு புரிகிற அளவுக்கு எழுதப்பட்ட மொழி, மக்கள் மொழியிலே எழுதப்பட்ட புத்தகம் தான் இது கோபல்ல கிராமம். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த புத்தகத்தோட அறிமுகம். இந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ அப்படின்னா வந்து பொதுவாக அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பசு அப்படிங்கிறது இன்னொரு அர்த்தம் இருக்கு. ஓகேங்களா? கோபால் அப்படின்னா பசும் பால் அப்படின்னு அர்த்தம். அப்போ கோ பல்ல அப்படின்னா என்னன்னா, பல்லனா பட்டின்னு அர்த்தம். தெலுங்குல பல்ல அப்படின்னா பட்டி. ஓகேங்களா? அப்போ கோ பல்ல அப்படின்னா பசுவோட பட்டி அந்த கிராமத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பசு நிறைய இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த கிராமத்தோட பேராக வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கிராமத்தை வந்து கிரியேட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கி ராஜநாராயணன் அவர்கள். ஓகே, சரி, இப்போ கதைக்குள்ளே போவோம். இந்த புத்தகத்தில் என்ன பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, முதல்ல எடுத்தோடனே ஆந்திர கம்மாளர் அப்படிங்கிற அந்த இனம் வந்து எப்படி ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க அப்படிங்கிற அந்த வரலாறையும், அதே போல் வந்துட்டு இங்கே நடந்த அந்த மக்களோட அந்த வாழ்வு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதும், ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆட்சி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் இருந்துச்சு. ஓகேங்களா? சண்டை போட்டுட்டு அதை வந்து எந்த விதமான அரசுமே இல்லாமல் மக்களே அரசாக செயல்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த நாவல் வந்து எழுதப்படுது, தொடங்கப்படுது. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த நாவலோட வந்து வரலாறுங்கிறது 1858க்கு முன்னாடி நடக்கிற அந்த விஷயங்களை வச்சு தான் வந்து கோர்க்கப்படுது. 1600லேருந்து 1800 சில்லற 50 வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷத்தோட கதை தான் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ வந்து சொல்கிறேன். இந்த கதை தொடங்கும் போது எப்படி தொடங்குதுன்னா வந்துட்டு அந்த கிராமத்தோட வாழ்க்கையை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி விடுறாரு. எப்படியெல்லாம் வந்து அந்த நிகழ்வுகள் நடக்குது, கிராமம் எப்படி இயங்குது அப்படிங்கிற அந்த ஒரு பர்டிகுலர் டைம் பேஸ் நைட்லேருந்து அப்படியே தொடங்கி விடியறதுலேருந்து அப்படியே கொண்டு போகிறார் அந்த கதையில. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பெண், அது வந்து கம்மாள பெண் அப்படிங்கிறாங்க. கம்மாளர் அப்படிங்கிறதுக்கான வந்தது காரணம் என்னன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய கம்மல் போடுவாங்க, அது பேர் கம்மா அப்படின்னு சொல்றாங்க. அந்த போட்டனால அவங்க கம்மாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நடந்து வராங்க, அந்த ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க டைம்ல என்ன ஆகுதுன்னா வந்துட்டு அவங்க ஏதோ கோபம் சண்டை பட்டுட்டு வர மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அந்த சுச்சுவேஷன் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. வந்து ஒரு தண்ணி இருக்கு. ஓகேங்களா? தண்ணி குடிக்கிறதாக இருக்கனால வந்து தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஊருணி மாதிரி இருக்கு, அதுல வந்து குளம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல தண்ணி குடிக்கலான்னு போறாங்க. பின்னாடியே ஒரு திருடன் வாட்ச் பண்ணிட்டே வரான். வாட்ச் பண்ணிட்டே வந்துட்டு டக்குன்னு அவங்க தண்ணி குடிக்கிற டைம்ல வந்து அப்படியே தண்ணியோட சேர்த்தி அப்படியே அமுக்கி அவங்க காதுல இருக்கிற அந்த கமால தோடு வந்து எடுக்கிறதுக்கு அவங்க வந்து ட்ரை பண்றான். அப்படிங்கிறப்ப அந்த போராட்டத்துல என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு காலை வச்சு தான் அழுத்துறான். காலை வச்சு அழுத்தும் போது என்ன ஆகுதுன்னா அந்த காலை வந்து கட்டவரலை அப்படியே கடிச்சிருக்காங்க. கடிச்சு அந்த கட்டவரல் வாயோடவே இருக்குது. அந்த டைம்ல வந்து ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. வரது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிருஷ்ணப்ப நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இந்த கதையில முக்கியமான ஆள் அவரு வராரு. வரும்போது டக்குன்னு இந்த சுச்சுவேஷன் இப்படி வர டைம்ல என்ன ஆகுதுன்னா வந்துட்டு அந்த பொண்ணை நல்லா காலை அமுக்கி தண்ணிக்குள்ளேயே வச்சு அமுக்கிடுவான். அமுக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கடிக்கிறது வந்து அந்த நிகழ்வு அப்பதான் நடக்குது. என்ன சட்டன் டைம்ல நடக்கிறனால இவனால வந்து டக்குன்னு எடுக்கவும் முடியல, காலை வெளியே எடுக்க முடியல. எடுத்தோம்னா அந்த அந்த பொண்ணோட வாய் வருது. அப்படியே அழுத்தி அந்த பொண்ணை அப்படியே கொண்டுடுறான். இந்த சீன் வந்துடுது. ஓகேங்களா? நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க. இந்த கால் கட்டவரலை கடிச்சு அந்த பெண்ணோட வாயிலே அந்த கட்டவரல் வந்து உள்ள வந்து மாட்டிக்குது. ஓகே, இந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். முதல் மரியாதை படத்தில் வந்து இந்த சீன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சீன் வந்து இதுலேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இல்லை இது வந்து நடந்த நிகழ்வாக கூட இருக்கலாம். ஸோ இந்த சீன் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு தொடர்ச்சியாக நடக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த திருடனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அவனை வந்து விசாரணைக்கு கொண்டு போகிறாங்க. இங்கேருந்து தொடங்குது கதை. ஸோ அந்த ஊர் பார்த்தீங்கன்னா கோபல்ல கிராமம் அப்படிங்கிற அந்த ஊர் பார்த்தீங்கன்னா வந்து கோட்டையார், கோட்டை வீடு அப்படிங்கிற ஒருத்தவங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. ஓகேங்களா? கண்ட்ரோல் மீன்ஸ் அவங்க தான் அந்த ஊர்லேயே மிக முக்கியமான ஆளுங்க. இந்த ஊர்லேயே அல்லது கிராமத்திலேயே மிக பழமையான ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கத்தாயார் அம்மாள் அப்படிங்கிற ஒரு பாட்டி தான். பாட்டின்னு சொல்றதோட பூட்டி தான் வந்து இந்த ஊர்லேயே வயசானவங்க. அவங்களோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா 137 வயசு. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராமம் உருவாகிறதுக்கு முன்னாடி ஆந்திராவில் இருந்தாங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து கிளம்பும்போது அந்த கிளம்புன கூட்டத்தில் இருந்த ஒரு பொண்ணு தான் இந்த பாட்டி பூட்டி. ஓகேங்களா? சரி, இப்போ பூட்டினா என்னன்னா அம்மாவோட பாட்டி, பாட்டியோட அம்மா. ஓகேங்களா? இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இவங்க சொல்கிற கதை தான் இந்த இடத்துல வந்து ஒரு பகுதி போகுது. அங்கேருந்து எப்படி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கதை, அவங்க ஆந்திராலேருந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கங்கிற ஒரு கதை ஒரு சைடில் போகுது. இன்னொரு சைடு என்னன்னா இப்போ நிகழ்காலம், அதாவது அந்த கதை நிகழ்கிற காலம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையாரோட வீட்டில் அந்த அப்பா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாராயணப்பா நாயக்கர். அவங்க ஒய்ஃப் பேர் பார்த்தீங்கன்னா கொண்டம்மா. ரெண்டாவது மனைவி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கம்மா. இந்த நாராயணப்பா நாயக்கருக்கும் கொண்டம்மா அவங்களுக்கும் பிறந்தது பார்த்தீங்கன்னா 7 பேர் பசங்க. ஃபர்ஸ்ட் பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோவிந்தப்ப நாயக்கர். ரெண்டாவது பையன் பேர் கிருஷ்ணப்ப நாயக்கர். இந்த கிருஷ்ணப்ப நாயக்கர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருடன் வந்து இது பண்ணிட்டு இருப்பான்ல, அந்த பொண்ணை கொலை பண்ணிட்டு இருக்க டைம்ல வரது வந்து கிருஷ்ணப்ப நாயக்கர். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கோவப்ப நாயக்கர். நாலாவது ராமப்ப நாயக்கர். அஞ்சாவது தாசப்ப நாயக்கர். ஆறாவது சுந்தரப்ப நாயக்கர். ஏழாவது கண்ணப்ப நாயக்கர். மொத்தம் 7 பசங்க. இந்த 7 பசங்களையும் ஒரே ஒரு பொண்ணு, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ரெண்டாவது மனைவிக்கு ரங்கம்மாக்கு பிறந்த வந்து ஒரே ஒரு பொண்ணு மங்கம்மா, ஓகேங்களா? மொத்தம் வந்து 8 பேர். அதில் 7 பசங்க தான் மெயின், ஓகேங்களா? இந்த 7 பேர் தான் வந்து அந்த கோட்டை வீட்டை வந்து நிர்வாகம் பண்ணுறவங்க. இந்த கோட்டை நிர்வாகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கோட்டைங்கிறது தான் அந்த ஊரோட மெயின் நிர்வாகமே அவங்கள்ட்ட தான் இருக்குது. ஸோ இப்படி கதை நகருது. இதில் அந்த ஊரில் வந்து அவரோட மாமா சம்பந்த முறை அப்படின்னு வருது. யாருன்னா அக்கையா. இத்தனை கேரக்டர் வருது. இதில் நிறைய பேர் வரும், உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் படிக்க படிக்க என்ன அந்த ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்கும். நீங்கள் இது வந்து நான் உங்களுக்கு வந்து பேரை வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் அந்த கதை படிக்கும்போது அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், உங்களுக்கு அந்த பேர்லாம் ஞாபகம் வந்துடும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர் முக்கியமான ரோல் பண்ணுறாரு அக்கையான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொருத்தங்களா வந்து அந்த கதைக்குள்ளே இன்ட்ரடியூஸ் பண்ணி என்ன நடக்குது, நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நாயக்கர், இந்த நாயக்கர், இந்த நாயக்கர், இந்த நாயக்கர்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு கேரக்டர், இவங்க கேரக்டர், இவங்க கேரக்டர், எல்லா கேரக்டரும் அழகாக அப்படியே மென்ஷன் பண்ணிட்டே வருவாங்க. ஸோ அப்போ அந்த பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களோட அந்த நாம பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க இப்படி தான் பேசியிருப்பாங்களா, இப்படி தான் பண்ணியிருப்பாங்களா. என்னோட யோசனை என்ன வந்துச்சுன்னா வந்து இவங்கெல்லாம் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா அவங்க பூரா வந்து தெலுங்கு பேசுகிற மக்கள் தான் வந்து அங்கேருந்து வந்திருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அவங்க தெலுங்கு தான் பேசியிருப்பாங்க, தமிழ் பேசுனதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறது என்னோட எண்ணம். அது எப்படிங்கிறது கி. ராஜநாராயணுக்கு தான் தெரியும். ஸோ அப்போ அந்த கதை வந்து எழுதப்பட்டது பூரா தமிழில் தான் இருக்குது. பட் ஆனால் அவங்க தெலுங்கு தான் பேசியிருப்பாங்கங்கிறது நான் வந்து எனக்கு படிக்கும்போது எனக்கு தோணுச்சு, இவங்க இந்த மாதிரி தானே பேசியிருந்திருப்பாங்க, இந்த மாதிரி தானே பண்ணியிருந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இயங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கிராமம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற ஒரு கதை அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ளார வந்து இந்த கிராமம் வந்து எப்படி உருவாச்சு, எப்படி வந்து அதை வந்து நிலமா மாற்றினாங்க, காடாக தான் இருந்திருக்கு, வந்த இடத்துல இருந்து காடாக தான் வந்திருக்கு, அது எப்படி வந்து நிலமா மாற்றினாங்க அப்படிங்கிற ஒரு கதையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாதேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண், அந்த பெண்ணால தான் இவங்க வந்து எங்கள் ஆந்திராலேருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு, எதனால வந்து அவங்க அங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிற அந்த கதையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நிகழ்காலத்தில் வந்து ஒரு தீவெட்டி கொள்ளையர்கள்னு சொல்லி நடந்துட்டு இருக்கு. அந்த கொள்ளையர்கள் எப்படி வராங்க, இப்போ இந்த கரண்ட் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி வந்து அதை வந்து எதிர்கொண்டாங்க, ஒரு ஒரு கொள்ளை கூட்டத்தையே எப்படி எதிர்கொண்டாங்க அப்படிங்கிற அந்த கதையும். இந்த மாதிரி நிறைய கதைகள், நிறைய வரலாற்று நிகழ்வுகள் வந்து அழகழகாக அப்படியே தெளிவாக அப்படியே போயிட்டே இருக்கும் அந்த கதை. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பஞ்சம் எப்படி நடந்துச்சு, எப்படி வந்து பஞ்சத்துலேருந்து எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கிற அந்த கதையும். கடைசியாக வந்து ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியாவில் நிலை பெறுற அந்த விக்டோரியா மகாராணி எப்படி வந்து அந்த கண்ட்ரோல் எடுக்கிறாங்க, இந்தியாவில் கண்ட்ரோல் எடுக்கிறாங்க, அப்போ இந்த வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை வந்து அப்படியே முடியுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல லேயர்ஸ் இருக்குது, பல கட்டங்கள் இருக்குது, பாஸ்ட் டென்ஸ், ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி கதை போகும். நீங்கள் எந்த இடத்துலையுமே குழப்பமே வராது. அந்த கதை வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக போகும். ஸோ இந்த கதை தான் நான் சொல்ல வர ஒரு முக்கியமான ஒரு நாவல். தமிழில் சிறந்த நாவல்களில் இந்த நாவல் வந்து வைக்கப்படணும். ஏன்னா வந்து ஒரு மனிதனோட அந்த உணர்வை வந்து அவ்வளோ அழகாக வெளிப்படுத்துவார். இப்போ உதாரணத்துக்கு அந்த பொண்ணை கொலை பண்ணவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவன் பேர் வந்து கழுவன் அப்படின்னே வச்சிருக்காங்க. ஸோ கழுவன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கழுமரத்துல அவங்களை ஏற்றுறாங்க, தப்பு பண்ணிட்டான், ஒரு பொண்ணை வந்து கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக அவனுக்கு வந்து கழுமரம் ஏற்றுறாங்க. கழுமரம்ங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த கழுமரம் வந்து நம்மளை வந்து உட்கார வச்சு அப்படியே வந்து தலை வரைக்குமே வந்து வெளியே வந்துடும். அது ரொம்ப கொடுமையான ஒரு மரணம், ஓகேங்களா, அந்த கழுமரம் ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தண்டனையை வந்து அந்த கழுவனுக்கு கொடுக்குறாங்க. அவன் யாரு என்ன எதுவுமே யாருக்குமே தெரியாது. அவன் பண்ண குற்றத்துக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை. சரி, இப்போ வந்து அந்த மனிதன் தன்னுடைய இறப்பு காலத்துல ஒன்று ஒரு 2-3 நாள் அவன் அதை ஏற்றிட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் அவன் இறந்து போவான். அந்த 2-3 நாள்ல அவன் வந்து தன்னை வந்து திருத்திக்கிறான், ஓகேங்களா. நம்ம இப்படி ஒரு மரணம் நம்மளுக்கு ஒரு ஏற்படுதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ண அந்த தப்பை வந்து உணர்றான். உணர்ந்து தான் பண்ண தப்புங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிறான். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அவனை வந்து அந்த ஒரு மனிதனோட மாற்றம் பாருங்க. அது வரைக்கும் ஒரு தப்பு பண்ணியிருக்கான், தப்பு பண்ணிட்டு அவனுக்கு தண்டனையும் கொடுக்கப்படுது. அந்த தண்டனைக்கு வந்து அவனால திருந்த முடியுது. அந்த தண்டனைங்கிறது பொதுவாகவே எதுக்கு கொடுக்குறாங்க, திருந்தணுங்கிறதுக்கு தான். ஆனால் வேற வழி இல்லாமல் அவன் இறந்தும் போறான். இறந்து போனதுக்கு அப்புறம் அவனையே வந்து வழிபடுறாங்க மக்கள்.
யாரு? அந்த பொண்ணையும் வழிபடுறாங்க, அந்த கழுவனையும் வழிபடுறாங்க, கொலை பண்ணவனையும் வழிபடுறாங்க, கொல்லப்பட்ட அந்த பெண்ணையும் வழிபடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு மக்கள் தான் நம்மளோட மக்கள். ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்றது, சாமி ஆக்கிட்டாங்க. அதனால வந்து பையன் பிறந்துச்சுன்னா வந்து கழுவன் அப்படிங்கிற பேரும் வைக்கிறாங்க, பொண்ணு பிறந்துச்சுன்னா வந்து கம்மாளத்தி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பேர் வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த கதையில கொடுத்துருப்பாரு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம மக்கள் எப்படிலாம் இருந்திருக்காங்க, எப்படி எப்படிலாம் வந்து ஒரு ஒரு சமூகமா அவங்க வந்து மாற்றம் அடைஞ்சிருக்காங்க, அவ்வளோலாம் யோசிக்க தெரியாது, அவ்வளோலாம் அவங்களால சிந்திக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற அந்த டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கிற அந்த விஷயம்லாம் அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு இருந்த அந்த கெப்பாசிட்டி, அவங்களுக்கு இருந்த அறிவு, அவங்களுக்கு இருந்த ஒரு வாழ்க்கை முறை, அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த சூழ்நிலையை வச்சு அவங்க எப்படியெல்லாம் சிறப்பாக வாழ்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு நம்ம வரலாறு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த புத்தகம் படிக்கும்போது நீங்கள் ஒரு வரலாற்றுக்குள்ளார நீங்கள் போயிட்டு வரீங்க, இது உண்மையாலுமே நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்கே இல்லாமல் நம்மளுக்கு அழகாக கொண்டு போய் இப்படிலாம் நடந்திருக்கலாம், இப்படிலாம் நடந்திருக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்மளுக்கு கொண்டாடுறதுங்களா, அதுதான் ஒரு நாவலோட மிக முக்கியமான விஷயமே. ஒரு எழுத்தோட முக்கியமான விஷயமே அதுதான். நம்மளை வேற ஒரு இடத்துக்கு, வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போய் சேர்த்தணும். அது இந்த புத்தகம் படிக்கும்பொழுது என்ன ஆச்சுன்னா வந்து அந்த ஒரு கிராமம், அந்த ஒரு மக்களோட வாழ்வு, கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் எப்படி இருந்தாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிற அந்த ஒரு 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 விஷயம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இது படிக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அழகாக அப்படியே ஒரு நீரோட்டம் மாதிரி வந்து இந்த மாதிரி இப்படி ஆயிருந்திருக்கு, இப்படி ஆயிருந்திருக்கு, இப்படி ஆயிருந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுக்கு அந்த விஷுவலாக நம்மளுக்கு தெரியுது. இதுதான் இந்த நாவல் பண்ண சிறந்த விஷயம், ஓகேங்களா? இப்போ இந்த நாவல் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக படிங்க. இந்த நாவல் வந்து ரொம்ப முக்கியமான நாவல்கள். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நாவல் வந்து புரியல, நாவல் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக இந்த நாவல் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இந்த நாவல் எளிமையான ஒரு விஷயத்தை கடத்துது, ஓகேங்களா? ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த மக்களோட அந்த வலி, துயரம், சந்தோஷம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் அவங்களோட அத்தனை உணர்வுகளுமே அந்த நாவல் வந்து உங்களுக்கு வந்து கண்ணு முன்னாடி காட்டும். அதுதான் அந்த நாவலோட வெற்றிங்கிறது. சரி, அவ்வளோதான். இந்த நாவல் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த புக் ஷாப்பில் போயிட்டு இந்த கோபல்ல கிராமம் புத்தகம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அவ்வளோதான். இன்னைக்கு நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். நாளைக்கு வேற ஒரு விஷயத்துலேருந்து நான் உங்களை பார்ப்போம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.